وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا
اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وكل أمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த அகிலத்திற்கோர் அருள்கொடையாக வழங்கப்பட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உத்தம நபி தோழர்கள், நபி தோழியர்கள், இன்னும் எல்லா முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் முதலாவதாக அல்லாஹுவை வணங்கிவிட்டு இறை அருளை எதிர்பார்த்தவர்களாக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஹஜ்ஜு பெருநாள் என்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட தியாகத்தை இறைவனுக்காக வேண்டி செய்தார்கள் என்பதை இந்த உலகம் அறிய வேண்டும். இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்னால் வரைக்கும் தோன்றுகிற ஒவ்வொரு மனிதனும் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஏற்பாடு.
எப்படி ரமலான் மாதத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆனை இறக்கியதின் மூலம் சிறப்புப்படுத்தினானோ, மேன்மைப்படுத்தினானோ, அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதத்தை புனித மாதம் என்று சொல்லி அதிலே நமக்கு வணக்க வழிபாடுகளை ஏற்படுத்தி தந்து இந்த நாளை நமக்கு கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நாளாக அல்லாஹ் அறிவித்திருக்கிறான் என்றால் அதற்குண்டான மிக முக்கியமான ஒரு காரணம் ஒரு தனி மனிதர் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகிற ஒரு தனி மனிதருடைய அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது இறைவனுக்காக செய்த அந்த அர்ப்பணத்தையும் தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி அவர் முழுமையாக கட்டுப்பட செய்த அந்த தியாகத்திற்காகத்தான் அல்லாஹ் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை இந்த மாதத்திற்கு வழங்கியிருக்கிறான். இந்த மாதத்திலே ஒருவர் ஹஜ்ஜி செய்து அந்த ஹஜ்ஜை முழுமையாக இறைவனுக்காக வேண்டி நிறைவேற்றி விட்டார் என்றால் அவருடைய கூலி என்பது சுவனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் அறிவிக்கிறான். எப்படி ரமலானுடைய மாதத்தை ஒருவர் நோன்பிலே கழித்து அதை அவர் நிறைவேற்றி விட்டாரோ அவருக்கு ரையான் என்கிற வாசல் வழியாக சுவனத்திற்கு போகிற வாய்ப்பு கிடைக்குமோ, அதே போன்று இந்த ஹஜ் என்கிற வணக்க வழிபாட்டை ஒருவர் நிறைவேற்றிவிட்டால் அவர் சுவனத்தை தவிர அவருக்கு வேறு எந்த கூலியும் இல்லை என்று இந்த மார்க்கம் இந்த மாதத்திலே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறது என்றால் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் காரணம். இப்ப நாம இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்ன? இன்றைக்கு நாம் இந்த பெருநாளுடைய தினத்தை ஆடை அணிந்து மகிழ்ச்சியோடு இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்றால் நாம இந்த பெருநாளிலே எப்படிப்பட்ட சிந்தனையோடு இந்த தியாக உணர்வை நாம் அணுக வேண்டும்? வெறுமனே புத்தாடை அணிந்துவிட்டு நாம் உணவை உண்டு மகிழ்ந்து ஓய்வெடுப்பதற்கு மட்டுமா அல்லாஹ் இதை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஏன் இதை சொல்கிறோம்? இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் இந்த தியாக திருநாளில் அவர்களால் செய்யப்படுகிற மிக முக்கியமான காரியம் இது மட்டும்தான். இதை தாண்டி இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் இருந்து நாம என்ன படிப்பினை பெற வேண்டும்? எதற்காக வேண்டி அல்லாஹ் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயர்த்தி இருக்கிறான்? அவர்கள் செய்த காரியம் என்ன? இதனால் நமக்கு அல்லாஹ் சொல்லுகிற பாடம் என்ன என்பதையெல்லாம் சிந்திக்க தவறிவிடுகிறார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் இந்த உலகத்திலே அவர் செய்த தியாகம் என்பது தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர் கொடுக்கவில்லை, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே வாரி இறைக்கவில்லை. அவர் செய்த தியாகம் என்ன? முழுக்க முழுக்க தன்னை அல்லாஹ்விற்காக முழுமையாக கட்டுப்பட செய்தார். இறை கட்டளைகளை முழுமையாக அவர் ஏற்றுக்கொண்டார். இறைவனுக்கு தன்னை முழுமையாக அடிபணிய செய்தார். எந்த துன்பம் வரும் பொழுதும் நமக்கு மேல் அல்லாஹ் இருக்கிறான் என்கிற உறுதியான இறை நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இதுதான் அல்லாஹ் அவரிடத்திலே இருந்து ஏற்றுக்கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு பண்பாக நமக்கு விளங்குகிறது. அதைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இதிபுத்தலா இப்ராஹிம் ரப்பஹு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய இறைவன் பல சோதனைகள் மூலமாக சோதித்தான். அத்தம்மஹுன், அத்தனையிலேயும் அவர் வெற்றி கொண்டார். எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் அவரை சோதித்தானோ, எந்த நோக்கத்திற்காக அவரை அல்லாஹ் தூதராக நியமித்தானோ, எந்த நோக்கத்திற்காக முஸ்லிமாக அல்லாஹ் அவரை ஆக்கினானோ, அத்தனை காரியத்தையும் அவர் வெற்றி கொண்டார். அல்லாஹ் எதற்காக சோதிக்கிறார்? அந்த சோதனை அவர் எதிர்கொண்டு இறை திருப்தியை அவர் அதிலே முழுமைப்படுத்தினார் என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அது மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம், அவர்களுடைய இறைவன் அவரிடத்திலே கட்டுப்படு என்று சொன்னால் அவர் சொன்னார், கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், இந்த அகிலத்திற்கெல்லாம் இரட்சகனாக இருக்கிறானே இறைவன் அல்லாஹ், அந்த அல்லாஹ்விற்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அவர் சொல்லுவார். அவருக்கு எந்த கட்டளைகள் வழங்கப்பட்டாலும் இந்த கட்டளை என்னால் நிறைவேற்ற முடியுமா, நான் இதை செய்ய முடியுமா, இதை நான் ஏன் செய்யணும், எதற்காக செய்ய வேண்டும் என்கிற எந்த கேள்வியுமே அவருக்கு கிடையாது. அவர் சொல்லுவது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நான் கட்டுப்பட்டு விட்டேன். ஏன் என்னிடத்திலே சொல்லுவது யார்? ஒரு நாட்டினுடைய அரசன் எனக்கு கட்டளையிடுகிறானா, அல்லது எனக்கு நான் விருப்பப்படுகிற ஒரு மனிதன் எனக்கு கட்டளையிடுகிறாரா, என்னுடைய தாயா தகப்பனா எனக்கு கட்டளையிடுகிறார்கள், இந்த உலகத்திலே அதிகாரமிக்கவர்களா எனக்கு கட்டளையிடுகிறார்கள்? இவற்றையெல்லாம் தாண்டி ரப்புல் ஆலமீன், இந்த உலகத்திற்கே இரட்சகனாக இருக்கிற அந்த இறைவன் தான் எனக்கு கட்டளையிடுகிறான், நான் அவனுக்கு முழுமையாக என்னை கட்டுப்படுத்தி விட்டேன் என்று எந்த சோதனையின் பொழுதும் அவர்கள் அதை பிரதிபலித்தார்கள். அப்ப இந்த கட்டுப்படுகிற தன்மைதான் எந்த சோதனையும் உறுதியாக ஏற்றுக்கொண்டு அதனை எதிர்கொள்ளுகிற அந்த தன்மை தான் அல்லாஹ்விற்கு அவரிடத்திலே பிடித்த மிக முக்கியமான பண்பு. அதனாலதான் ஒரு தனி மனிதரை இவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு மேலே கொண்டு போய் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்ப அதிலிருந்து நாம படிப்பினை பெற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உள்ளத்தோடு, அந்த உள்ளத்தினுடைய உறுதியோடு ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்கொண்டார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம் நாம எப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய உறுதிப்பாடு இருக்கிறது, மார்க்கத்தை கடைபிடிக்கிற நிலை நம்மிடத்துல எப்படி இருக்குது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி உறுதியோடு கடைபிடித்தார்கள். நம்மிடத்திலே ஒரு எதிரியை போர்க்களத்திலே போய் நின்று சந்தித்து அவனை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதனை செய்து விடலாம். தன்னுடைய மகனை அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை செய்துவிட முடியுமா? இரண்டு கட்டளைகள் இருக்குது. ஒண்ணு, போர்க்களத்திலே எதிரிகளை வெட்டி வீழ்த்த வேண்டும். இன்னொன்னு, உன்னுடைய மகனை அறுக்க வேண்டும். இந்த இரண்டில் எது கஷ்டம், எது சிரமமானது? எதிரிகளை வீழ்த்துவது சிரமமா? அதே நேரத்தில் தன்னுடைய மகனை அறுப்பது சிரமமா என்றால் மகனை அறுப்பதுதான் சிரமம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை செய்து முடித்தார்கள். மகன் எப்படிப்பட்ட மகன்? தன்னுடைய தள்ளாத வயதிலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தித்தார்கள், இறைவா எனக்கு ஒரு சாலிகான குழந்தையை கொடு என்று கேட்டார்கள். அந்த பிள்ளையை எல்லா நேரத்திலேயும் தன்னோடு இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவனாக உருவாக்கினார்கள். தான் ஒரு வழி, தன்னுடைய மகனுக்கு ஒரு வழி என்று அவர்கள் வளர்க்கவில்லை. எந்தெந்த இடத்திலெல்லாம் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டார்களோ, எப்படியெல்லாம் இந்த மார்க்கத்தை கடைபிடித்தார்களோ, அந்த நிலைகளில் எல்லாம் இந்த மகனையும் தன்னோடு சேர்த்தே வளர்த்து வந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நீயும் உன்னுடைய மகனும் இந்த காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த கட்டளை ஏற்று தானும் தன்னுடைய மகனும் காபத்துல்லாவை கட்டியமைத்தார்கள். அதனுடைய அடித்தளத்தை உயர்த்தினார்கள். உயர்த்திவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், இறைவா நானும் என்னுடைய மகனும் இதை செய்திருக்கிறோம், எங்களிடத்திலிருந்து இதை ஏற்றுக்கொள் என்று கேட்டார்கள். தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்தார்கள், மகனே இன்னல்லாஹ் இஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்வு செஞ்சிருக்கிறான். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீ மரணிக்கும் பொழுது முஸ்லிமாகவே தவிர மரணித்து விடக் கூடாது என்று தன்னுடைய மகனுக்கு கட்டளையிட்டு தன்னுடைய மகனை தன்னோடு சேர்த்து அவர் வளர்த்து வந்த அந்த காலகட்டத்தில் தான் இறைவனிடத்திலிருந்து கட்டளை வருகிறது, இந்த மகனை நீ அறுக்க வேண்டும் என்று. எப்படிப்பட்ட கட்டளை என்று பாருங்கள்.
அந்த கட்டளையை நிறைவேற்றினார்கள். தன்னுடைய மனைவியையும் மகனையும் கொண்டு போய் பாலைவனத்திலே விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டானா? இது கஷ்டமா? அல்லது ஒருவரிடத்திலே சொல்லப்படுகிற உன்னுடைய செல்வத்தை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ வாரி வழங்க வேண்டும் என்கிற ஒரு கட்டளை. இன்னொரு கட்டளை என்ன? உன்னுடைய மகனையும் உன்னுடைய மனைவியையும் கொண்டு போய் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல நீ கொண்டு போய் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நாம எதை தேர்வு செய்வோம்? சொத்துக்களை தூக்கி கொடுத்துருவோம். மனைவியையும் மக்களையும் கொண்டு எங்கேயாவது விட முடியுமா? அதற்கு மனம் வருமா? வராது. அந்த கட்டளையை அல்லாஹ்விடத்திலே இருந்து ஏற்று அதை நிறைவேற்றினார்கள். இப்படி எந்த கட்டளைகளாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிற அத்தனை கட்டளைகளையும் உறுதியோடு நின்று எதிர்கொண்டார்களே, அதற்கு அடிபணிந்தார்களே, அவருடைய எந்த விருப்பத்தையும் அவர்கள் என்ன செய்யல, அந்த அவர் வாழ்நாள்ல அவர் அல்லாஹ்வுக்கு முன்னாடி வைக்கவில்லை. இறைவன் என்ன சொல்லுகிறான், இறைவனுடைய விருப்பம் என்ன, இறைவனுடைய கட்டளை என்ன என்று அல்லாஹ்வுடைய கட்டளைகளையே முழுக்க முழுக்க தன்னுடைய உள்ளத்திலே வாங்கி கொண்டு அதற்கு தன்னை கட்டுப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை தான் அவருடைய அவருடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய சோதனை தான் அவருடைய வாழ்க்கை. அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதை அப்படியே அவர் என்ன செய்தார், தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்று நடந்தார். ஆனா இன்னைக்கு நாம அந்த வழியில் தானே வந்திருக்கிறோம். எதற்காக அல்லாஹ் இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வருடத்திலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்மிடத்தில் நினைவு கூற சொல்கிறான்? ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையில் நம்மை எதற்காக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூற சொல்கிறான்? நாம அது மாதிரி நடக்கணும், நாமும் அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே இருந்த உறுதிப்பாடு நம்மிடத்திலேயும் வெளிப்பட வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் இதை நமக்கு திரும்ப திரும்ப சொல்கிறான். ஒரு மனிதர் வாழ்ந்தார், அவர் எனக்கே முழுமையாக கட்டுப்பட்டார், அந்த மனிதரை போன்று நீங்கள் வாழுங்கள், அந்த மனிதரை போன்று எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அந்த மனிதரை போன்று உள்ள உறுதியோடு என்னிடத்திலே நீங்கள் சரணடையுங்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையைத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லித் தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அப்படி நமக்கு சொல்லித் தருகிறானே, அந்த உறுதிப்பாடு நம்மிடத்துல வந்து விட்டதா? இறை கட்டளைகளை முழுமையாக நாம ஏற்றிருக்கிறோமா? நமக்கு திருமறை குர்ஆனிலே ஏராளமான கட்டளைகள் நமக்கு இறைவனுடைய புறத்தில் இருந்து வந்திருக்கிறது. அதையெல்லாம் அகிலத்தின் இரட்சகன் நமக்கு கட்டளையிடுகிறான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், நான் அகிலத்தின் அதிபதியான அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார்களோ, அந்த உணர்வோடு என்னிடத்திலே அல்லாஹ் ஐந்து நேர தொழுகையை தொழச் சொல்லுகிறானா, இந்த கட்டளை என்னுடைய ரப்பிடத்தில் இருந்து அகிலத்தின் அதிபதியிடத்தில் இருந்து வந்திருக்கிறது என்று பேசுகிறோமா? என்று அதற்கு நாம் அடிபணிகிறோமா? வட்டி வாங்கக்கூடாது என்றால் அகிலத்தின் இறைவனிடத்திலிருந்து வந்த கட்டளை, அதன் பக்கம் நான் செல்ல மாட்டேன் என்று நாம நினைக்கிறோமா?
வணக்க வழிபாடுகள், இப்படி எல்லா தரப்பிலேயும் நமக்கு இறை கட்டளைகள் வந்து கொண்டிருக்கிறது. இறை கட்டளைகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான். நபிகள் நாயகம் நமக்கு ஏராளமான கட்டளைகளை சொல்லி இருக்கிறார்கள், வாழ்க்கை முறைகளை சொல்லி இருக்கிறார்கள். இவை அனைத்தையுமே நாம நம்முடைய வாழ்க்கையில மிக உறுதியான உள்ளத்தோடு நாம இறைவனுக்கு முழுமையாக அடிபணிந்து நடக்கிறோமா, அல்லது நம்முடைய மனோ இச்சையின் அடிப்படையில் வாழ்கிறோமா? நமக்கு முடிந்ததை மட்டும் செய்கிறோமா? நமக்கு உலகத்திலே இன்பமான ஒன்று காணும் பொழுது மார்க்கத்தை எல்லாம் மறந்துவிட்டு அதன் பக்கம் ஓடி செல்கிறோமா என்று சிந்தித்து இந்த தியாக திருநாளில் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை முழுமையாக அல்லாஹ்விற்கே அடிபணிய செய்தார்களோ, தன்னுடைய உள்ளத்தை இறைவனுக்காகவே அர்ப்பணித்தார்களோ, அது போன்ற ஒரு நிலை நம்மிடத்தில் வர வேண்டும். நாம் அத்தனை பேரும் இறைவனால் நாம தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம், முஸ்லிம்களாக ஆகியிருக்கிறோம். இந்த இடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையைத்தான் நாம் நினைவுபடுத்த வேண்டி இருக்கிறது. இன்னல்லாஹ இஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்வு செய்திருக்கிறான். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் அப்படிங்கிற அந்த கட்டளை தான், அந்த வார்த்தை தான் நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொரு நேரத்திலேயும் ஆழமாக பதிய வேண்டியது. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நமக்கு தேர்வு செய்திருக்கிறான், இதிலே உறுதிப்பாடோடு நாம செயல்பட வேண்டும். இதிலே அலட்சியம் காட்டிவிடக் கூடாது. நம்முடைய சுய விருப்பத்தை இங்கே கொண்டு வந்து புகுத்திவிடக் கூடாது. அற்பமான இன்பங்களுக்காக இங்கே நாம நம்முடைய மார்க்கத்தை காற்றிலே பறக்க விட்டுவிடக் கூடாது. இறை கட்டளையா நம்முடைய உள்ளத்தினுடைய ஊசலாட்டமா என்று வரும் பொழுது இறை கட்டளைதான் என்கிற நிலையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்த அந்த உறுதிப்பாடோடு நாம இருக்கணும். அவருடைய உயிரையும் அர்ப்பணித்தார்கள், உள்ளத்தையும் அர்ப்பணித்தார்கள். நெருப்பு குண்டத்திலே தூக்கி போடும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன? ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். என்னை இங்கே நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டாலும் சரி, எனக்கு அல்லாஹ் இருக்கிறான், அவன் எனக்கு போதுமானவன், அவன் என்னை பொறுப்பேற்றுக் கொள்வான். அந்த வார்த்தையை தானே சொன்னாங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையிலிருந்து இந்த உலகத்திலே ஒரு படிப்பினை பெற வேண்டும் என்றால் எங்கிருந்து பெற முடியும்? எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியோடு செயல்பட்டார்களோ, தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்விற்கு அடிபணிய செய்தார்களோ, எந்த சோதனையை எதிர்கொள்ளும் பொழுதும் உறுதியோடு அந்த சோதனையை அவர்கள் களத்திலே நின்று சந்தித்தார்களோ, அதனுடைய ஒரு படிப்பினையாகத்தான் இன்றைக்கு ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம்.
ஒரு கூட்டத்தை அப்படித்தான் நாம பார்க்க முடிகிறது. எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும், அந்த துன்பங்களை எல்லாம் எதிர்கொண்டு ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் எங்களை பார்த்துக் கொள்வான், அவனுடைய உதவிதான் எங்களுக்கு வேண்டும் என்று ஒரு கூட்டம் இன்றைக்கு நிற்கிறது. ஒரு தேசத்தில், பலஸ்தீன் என்கிற ஒரு தேசத்தில் எப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாடு என்று பாருங்கள். இன்றைக்கு அவர்கள் சந்தித்திருக்கிற அந்த துன்பங்களை எல்லாம் நாம சந்திப்போம் என்றால் நாமெல்லாம் எந்த மூலையிலுக்கு நாம சென்று ஓடி ஒளிந்து விடுவோம் என்று தெரியாது. அப்படிப்பட்ட துயரங்களை எல்லாம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தைகளை கைவேறு கால் வேறு தனித்தனியாக பிரிக்கப்பட்டு கையிலே தூக்கி வைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து அதிலே தன்னுடைய குடும்பத்தாரெல்லாம் மடிந்து கிடக்கிற நிலையிலே என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் கையெறிந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கொண்டு நிற்கிறார்கள். எவ்வளவு பெரிய துன்பம், எவ்வளவு பெரிய துயரம். ஒரு பக்கம் தன்னுடைய குடும்பத்தாரை எல்லாம் இழந்து தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் இழந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை, மறுபக்கம் பசி பட்டினி, சாப்பாடு இல்ல, அது ஒரு பக்கம், மருத்துவத்திற்கு எந்த விதமான உபகரணமும் இல்லை, இப்படி எதுவுமே இல்லாமல் நிர்கதியாக நிற்கிற ஒரு நிலையிலே சொல்கிறார்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், நாங்க யாருடைய உதவியையும் எதிர்பார்க்கல, அரபு தேசங்களுடைய உதவி அவங்க எதிர்பார்க்கல, மற்ற மற்றவருடைய உதவி எதிர்பார்க்கவில்லை. ஒரு சிறுவன் சொல்கிறான், எங்களுக்கு மேலே இந்த குண்டுகளை சுமந்து கொண்டு விமானங்கள் பறக்கிறது என்றால் அதற்கு மேல் சக்தியுடைய எங்களுடைய இறைவன் அங்கே இருக்கிறான் என்று சொல்லுகிறான். ஒரு குழந்தை சொல்கிறது, ஆமன்து பில்லா, நாங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டோம், வலம் நக்ஃபுரு பிஹி அபதா, அல்லாஹுவை எந்த நேரத்திலேயும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மறுத்து விட மாட்டோம். எங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அல்லாஹுவை நாங்கள் ஒரு கட்டத்திலையும் மறுக்க மாட்டோம். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். எப்படிப்பட்ட உறுதிப்பாடு! இப்படி உறுதியோடு நிற்கிற அந்த மக்களுக்காக இந்த இடத்திலே நாம கையேந்த வேண்டும். அவ்வளவு பெரிய துன்பத்தை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அந்த துன்பத்துல அவர்கள் அதிலிருந்து மீளுவதற்கு அல்லாஹ்விடத்துல கையேந்தணும். எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தை விட்டு சென்றார்கள். பஞ்ச பராதிகளாக ஒரு கூட்டம் வரும் பொழுது அந்த கூட்டத்தை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கண் சிவக்க தன்னுடைய சஹாபாக்களை எல்லாம் அழைத்து உரை நிகழ்த்தினார்கள். நீங்க இப்படி இருக்கும் பொழுது, நீங்கள் சாப்பிட்டு உண்டு மகிழ்ந்து வாழும் பொழுது ஒரு கூட்டம் பஞ்ச பராதிகளாக வருகிறார்கள். ஆடை இல்ல, கண்ணிலே குழி விழுந்திருக்கிறது, பரட்டை தலையாக இருக்கிறார்கள், வயிறுகள் எல்லாம் ஒட்டி போயிருக்கிறது. இப்படி ஒரு கூட்டம் உங்களிடத்துல இருக்குதா? அதை பார்த்து கொண்டு நீங்க சும்மா இருக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் உரை நிகழ்த்தினார்களே. உரை நிகழ்த்துகிற அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் கொண்டு வந்து கொட்டி அந்த மக்களுடைய பசியையும் பட்டினியையும் போக்குவதற்கு உதவி செஞ்சாங்களே, அந்த சமுதாயத்தை உருவாக்கிய ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கூட்டத்தில் தான் இவ்வளவு பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் ஒரு சமுதாயம் அனுபவிக்கும் பொழுது அருகாமையிலே கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் இன்றைக்கு சமுதாயம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய அந்த கூட்டம் இன்றைக்கு இருக்கிறது என்றால் அவர்கள் அதை பார்த்துதான் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் எங்களை பார்த்து பாதுகாப்பான், அவன் எங்களுக்கு அருள் புரிவான் என்கிற இது உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை என்பது எங்கிருந்து வந்தது? இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு இருக்கிற இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பெற்ற பாடம் தான். ஏனென்றால் இந்த மார்க்கம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கம். அந்த மார்க்கத்திலே வழிவந்திருக்கிற நாம நம்முடைய இந்த மார்க்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும், இந்த உள்ளத்தை உறுதிப்படுத்த வேண்டும், இந்த நாளிலே சங்கல்பம் எடுக்க வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலேயும் இறை கட்டளைக்கு எதிராக நான் செயல்பட மாட்டேன், இறை கட்டளைக்கு எதிராக என்னுடைய உள்ளத்தை நான் மனோ இச்சைக்கு கட்டுப்பட செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுக்கு முழுமையாக என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்வேன் என்கிற உறுதிப்பாட்டை நாம எடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய இந்த தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த சோதனைகள் என்பது மிகப்பெரியது. அந்த சோதனைகள் எல்லாம் நம் மீது இறக்கப்படும் என்றால் நாமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் தூசிகளாக பறக்கடிக்கப்பட்டு விடுவோம். அப்படிப்பட்ட உறுதிமிக்க அந்த சோதனைகளை எதிர்கொண்டவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த சோதனைகளில் எல்லாம் அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்பட்டார். தன்னுடைய உள்ளத்தை அதனுடைய மனோ இச்சையோடு போராடி தன்னுடைய இறைவனுக்கே முழுமையாக அர்ப்பணித்தார். அது போன்ற ஒரு அர்ப்பணிப்பை நாம படிப்பினையாக பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் உறுதியாக நாம செயல்பட வேண்டும். நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ்விற்கு அடிபணிய செய்ய வேண்டும். அகிலத்தின் இறைவன் நமக்கு இந்த மார்க்கத்தை தேர்வு செய்திருக்கிறான், நம்மை இதை உறுதிப்படுத்தி இருக்கிறான். இந்த மார்க்கத்தை நாம அலட்சியப்படுத்திக் கொண்டோ மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு கொண்டோ நம்முடைய வணக்க வழிபாடுகளை சீரழித்து விடக் கூடாது. இறைவனுடைய மார்க்கத்தை நாம முதுகுக்கு பின்னால் தூக்கி தள்ளிவிடக் கூடாது. எந்த நேரத்திலேயும் அல்லாஹ்வும் அவருடைய தூதர் சொன்னதுதான் என்னுடைய வாழ்க்கையின் வழிமுறை. இந்த வழிமுறையை தாண்டி வேறு எதுவும் இல்லை. அல்லாஹுதான் எனக்கு முதல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் தான் எனக்கு முதல்ல, அதற்கு பிறகுதான் என்னுடைய குடும்பம், என்னுடைய வியாபாரம், என்னுடைய சந்தோஷம், என்னுடைய ஆசா பாசம் அத்தனையுமே இந்த இரண்டு பேரை தாண்டிதான் அவர்கள் சொன்ன வழியில் தான் என்கிற ஒரு உறுதிப்பாட்டோடு இந்த நாளை நாம ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ஒவ்வொரு ஆணையும் பெண்ணையும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். நமக்கு உறுதியை தந்து இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடித்து வாழ்ந்து மரணிக்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைய தினம் அதிகமாக அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்க வேண்டிய ஒரு நாள். எனவே உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் அல்லாஹ்விடத்துல அதிகப்படுத்துங்க. பாதிக்கப்படுகிற மக்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனையை கேளுங்கள். அதிகமான தக்பீர் சொல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அதிகமான தக்பீர்களை இந்த நாளிலே சொல்லி நாம் எப்படி அல்லாஹ் நமக்கு இதை கற்றுத்தந்தானோ அப்படி நிறைவேற்ற வேண்டும். அதுபோல யாரெல்லாம் குர்பானிக்கு உடைய அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற ஆஹ் முடிவு செய்திருக்கிறீர்களோ அவர்கள் தொழுகைக்கு பிறகு அந்த வணக்க வழிபாடுகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றி நாம ஏழைகளுக்கு இந்த இறைச்சிகளை நாம கொடுத்து இந்த நாளில் நாம எல்லோரும் சந்தோஷமான ஒரு அடிப்படையில இதை கொண்டாட வேண்டும். மிக முக்கியமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு படிப்பினையை நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளில் எடுத்து அதனை உறுதியோடு நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.